விவசாய பெருமக்களுக்கு வணக்கம். எங்களுடைய JSR AGRI பண்ணை விலாசம் அருங்குணம், வந்தவாசி தாலுகா, திருவண்ணாமலை மாவட்டம். எங்களுடைய JSR AGRI சேனலை விவசாயம் சம்பந்தப்பட்ட விவரங்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும்.
LBG தொள்ளாயிரத்து நான்கு உயர் விளைச்சல் தரும் உளுந்து ஆந்திர மாநிலம் என் ஜி ரங்கா விவசாய ஆராய்ச்சி மையத்தால் உருவாக்கப்பட்டது. ஒரு ஏக்கருக்கு ஒன்று டன் மகசூல் தரும் ஆந்திர உளுந்து ரகம் எல் பி ஜி தொள்ளாயிரத்து நான்கு. விதை அளவு ஒரு ஏக்கருக்கு தேவையான விதையின் அளவு எட்டு முதல் பன்னிரண்டு கிலோ. சிறப்பு அம்சங்கள்: வைரஸ் மற்றும் மஞ்சள் நோயை எதிர்த்து அதிக விளைச்சல் தரும். மானாவரி மற்றும் இரவலுக்கு உகந்த ரகம். மகசூல் மானாவரியில் அறுநூறு கிலோ முதல் எண்ணூறு கிலோ வரை மகசூல் கிடைக்கும். இரவையில் எழுநூறு முதல் ஆயிரத்து இருநூறு கிலோ வரை மகசூல் கிடைக்கும். கவனிக்க வேண்டிய சிறப்பு அம்சம்: நாட்டு மற்றும் வம்பன் உளுந்து ரகங்களை ஆட்கள் வைத்து அறுவடை செய்ய வேண்டும். LBG தொள்ளாயிரத்து நான்கு உளுந்து இரண்டு முதல் மூன்று அடி வளரும் தன்மை கொண்டதால் அறுவடை இயந்திரத்தில் அறுவடை செய்வது எளிது.
எங்களிடம் கிடைக்கும் உளுந்து ரகங்கள்: LBG தொள்ளாயிரத்து முப்பத்திரண்டு, LBG தொள்ளாயிரத்து நான்கு, ஜியு நான்கு, என்ஆர்ஐ நந்தி, என்ஆர்ஐ கிருஷ்ணா, பிரதாப். எங்களிடம் கிடைக்கும் வேர்க்கடலை ரகங்கள்: இசிஎஸ் ஆயிரத்து அறுநூற்று தொன்னூற்று நான்கு, டிஜி எண்பத்தொன்று, கதிரி ஆயிரத்து எண்ணூற்று பன்னிரண்டு, கிர்னார் நான்கு, நித்யா ஹரிதா. எங்களிடம் இயற்கையில் விளைவித்த எலுமிச்சை கிடைக்கும். தமிழ்நாடு முழுவதும் பார்சல் அனுப்பி வைக்கப்படும். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு குழு சேரவும். J dot S dot R agri dot இணையதளத்தில் பொருட்களை பார்க்கவும் வாங்கவும். மிக்க நன்றி.